தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என மத்திய அமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திருவள்ளூரில் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
2024 மட்டுமல்ல, 29இலும் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் பிரதமராக இருப்பார்கள் என்று எங்கள் மூத்த தலைவர்கள் எல்லாருக்கும் விளக்கமாக. திராவிட மாடல் அரசாங்கமாக இருக்கிறது. இந்த கோயிலினுடைய பராமரிப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே மாதிரி வர்ற ரோடு வந்து மக்கள் போராடினதுக்கு பிறகு கூட அந்த ரோடை இன்னும் சரி செய்யாமல் தான் இருக்கிறார்கள். இது போலி திராவிட மாடல் ஆட்சியை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறது நமக்கு காட்டுகிறது. தமிழ்நாடு அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு ப்ரொப்போசல் கொடுங்க, ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ப்ரொப்போசல் கொடுக்கணும். அவங்க இன்னும் வரல அந்த ப்ரொப்போசலே கொடுக்கல. தமிழ்நாடு அரசாங்கம் உடனே நம்மக்கிட்ட நிறைய நிதி இருக்கிறது. ஏற்கனவே 1800 கோடி ரூபாய் தமிழ்நாட்டிற்கு மீன்வளத்துறைக்காக மட்டுமே நாம் நிதி ஒதுக்கியிருக்கிறோம். ஆனால் அவங்க இதுக்கான ப்ரொப்போசல் கொடுத்தார்கள்னா உடனடியாக நாம் அதற்கான நிதி ஒதுக்க ரெடியாக இருக்கிறோம். கோயிலை வந்து இன்னும் அவங்க கேட்டாங்க, ராஜகோபுரம் கட்டணும், இந்த கோயிலை பராமரிக்கணும், கும்பாபிஷேகம் நடத்தணுன்ட்டு. அது இல்லாமல் அந்த ஃபைல் அனுப்பியே கிட்டத்தட்ட 6 மாதமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல். இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைமை தான் இருக்கிறது. திமுக அரசுக்கும் கோயில் நிர்வாகத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் கோயிலை விட்டு வெளியில் வர வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்கள் விரும்புகிறார்கள். அதாவது ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லாத ஒரு அரசாங்கம் கோயிலை நிர்வகிக்க கூடாது என்பதுதான் மக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு?
உங்களுக்கு தான் பார்க்குறோம், ஊர் ஊருக்கு கஞ்சா, வீடு வீடுக்கு கஞ்சா வந்துருமோன்னு மக்களுக்கு பயம். அது வந்து எங்கே பார்த்தாலும் வெட்டு, குத்து, கொலை. இதுதான் இன்றைக்கு தமிழக அரசாங்கத்தினுடைய சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது.